நேற்று யூடியூப்பில் ஒரு செய்தி கேட்டேங்க. அதை கேட்டதிலிருந்து ரொம்ப மன வேதனையாகவே இருக்குது. ஏன்னா அதை வேற யாரும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதை சொன்னது ஒரு பாஸ்டர். அதாவது ஒரு பாஸ்டர், அதாவது சென்னையிலே மிகப்பெரிய பாஸ்டர், மிகப்பெரிய சர்ச்சு. அவர் அப்பா பாஸ்டர், அவங்க பிள்ளை பாஸ்டர், அவங்க தம்பி பாஸ்டர், அவங்க குடும்பத்தில் எல்லாருமே பாஸ்டர், எல்லாருமே பிரசங்கம் பண்ணுறாங்க. அவர் பிரசங்கம் பண்ணும்போது இடையில இந்த நிகழ்ச்சி, இந்த ஒரு நிகழ்வு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நேற்று நான் மெசேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என் பையனுக்கு சளி பிரச்சனை காரணமாக ரொம்ப கஷ்டப்பட்டான். என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு மருந்து இருந்துச்சு, அதை தேடி பார்த்தோம், ஆனால் பார்க்க முடியல, தே எங்கே இருக்குன்னு தெரியல. ஒரு மணி இருக்கும் அந்த டயத்தில் நான் வந்து ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்பாக தேடுறேன், அலையிறேன். கடைசியாக பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரியில் போய் அந்த மருந்தை வாங்கி கொடுத்ததுக்கப்புறமா தான் எனக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு அப்படிங்கிறார். அதாவது இதுதான் ஒவ்வொருடைய தகப்பனுடைய மனநிலையுமா. அதாவது இது வந்து வேற யாரும் இதை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இதை சொல்கிறது ஒரு பாஸ்டர், அவர் பிரசங்கம் வேறும் பண்ணுறாரு. அதாவது நீங்கள் பிரசங்கிக்கிறது விசுவாசத்தை, அதை கிருபையினால் அந்த விசுவாசத்தை கொடுத்த இயேசுவை. அப்போ உங்களிடத்துல ஏன் விசுவாசம் இல்லை? உங்களை நம்பி ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் விசுவாசிகள் வேற உட்காந்துருக்காங்க, அவங்க வேற அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாதாரண ஒரு சளி இருமலை துரத்தக்கூடிய அதிகாரம் உங்களிடத்துல இல்லைன்னா மற்றவர்களுக்காக நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? இயேசு வந்து இதே போல் ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்புக்காக போய் மருந்து வாங்கி கொடுக்கலையே, பிசாசை துரத்தினாரு, வியாதியை குணமாக்கினாரு. ஏன் உங்களால் முடியலை? அவர் சொல்கிறாரு, என்னுடைய உபதேசத்துக்குள்ளே வாங்க, அதான் சத்தியம். அந்த சத்தியம் தான் உங்களுக்கு ஆத்தும பரிசுத்தத்தை கொடுக்கும். ஆத்தும பரிசுத்தமானாதான் நான் உங்களுக்குள்ள ஆவியாக வர முடியும். என்னுடைய ஆவினால உங்களால் பிசாசை துரத்த முடியும்னு சொல்கிறாரு. அப்போ ஏன் அங்கே சத்தியம் இல்லை? சத்தியம் இல்லாதனால தானே உங்களால் செய்ய முடியல. அப்போ உங்களை நம்பி இருக்கிற விசுவாசிகளை நீங்கள் எப்படி நடத்துகிறீங்க? இன்னும் நியாயப்பிரமாணத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா கிருபையும் இல்லை சத்தியம் இல்லைன்னு கலாத்தியர் அஞ்சு நாலு சொல்லுது. நியாயப்பிரமாண கிரியை வெறும் மாம்ச பரிசுத்தத்தை மட்டும் தானே கொடுக்கும், மாம்ச அழுக்க மட்டும் தானே போக்கும், அது ஆத்தும பரிசுத்தத்தை கொடுக்காத. ஏன்னா ஆதாம் மூலமாக வந்த பாவம் எல்லாம் எல்லாருக்கும் இருக்க, அதை எடுத்ததே இயேசு தானே. அது அவர் வந்து பலியாகி தன்னுடைய ரத்தத்தினால தானே அந்த பாவத்தை நம்ம எடுக்கிறாரு, பாவ மன்னிப்பை கொடுக்குறாரு. இப்போ ஒருவன் இவரை விசுவாசிக்கும் போது பாவ மன்னிப்பை பெறுகிறான். அவருடைய வசனத்துக்குள்ளே இருக்கும்போது தானே ஆத்தும பரிசுத்தம் உண்டாகுது. ஆத்தும பரிசுத்தமானதானே பரிசுத்த ஆவியை பெற முடியும், நம்ம பிசாசை துரத்த முடியும். லூக்கா பத்து பத்தொன்பது சொல்லுத, சர்ப்பத்தையும் தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தான்னு சொல்றார. விசுவாசிக்கிறால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, நீங்கள் பிசாசை துரத்துவீர்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை கொடுத்தாலும் அது உங்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது சுஸ்தமாவீர்கள்னு வசனம் சொல்லுத. அப்போ வசனம் பொய்யா? ஏன் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, மன ரொம்ப மன வேதனையோடு நான் இதை பதிவு பண்ணுறேன். ஏன்னா சத்தியம் அப்படிங்கிறது இயேசு, இயேசுவோட வசனம் தான் சத்தியம். அந்த சத்தியத்துக்குள்ளே வரும்போது தான் விடுதலையாகும். ஒருவன் அந்த வசனத்தில் நிலைச்சிருந்தா தான் சீசன், அப்படி சீடன் ஆனாதான் இந்த அதிகாரம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அவருடைய வசனத்தினால நம்ம இருதயம் பரிசுத்தமாகுது அப்படின்னு வசனம் தெளிவாக சொல்ல சொல்லி சொல்லியிருக்க. ஏன் இதை நீங்கள் கேட்க மாட்டேங்க? எனக்கு ரொம்ப கஷ்டத்தோடு நான் இதை பதிவு பண்ணுறேன். ப்ளீஸ் தயவு செய்து மனம் திருந்துங்க, சத்தியத்துக்குள்ளே வாங்க.